அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விசாகம் முதல் மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலையும் விசாகம் நான்காம் பாதம் விருச்சக ராசியிலையும் வரும். விசாகம் நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறக்கும் போதே குருதசால பிறப்பாங்க. விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க நீதிமானா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரமா உள்வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினாலுமே அவங்க நம்ம பேச்ச ரொம்பவே யோசிச்சுதான் உள்ளெடுத்துப்பாங்க. எந்த ஒரு கொஸ்டினுக்குமே பதில்ங்கிறதே உடனே இவங்க கிட்ட இருந்து கிடைக்காது. இவங்க ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு மட்டும் தெரிஞ்சுப்பாங்கன்னு கிடையாது. அதை நிறைய இடங்கள்ல மத்தவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய புத்தி கூர்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். செல்வாக்குங்கிறது நல்லாவே இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய ஞானம்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் படிச்சாலுமே அந்த வெளிப்படுத்துற தன்மை சற்று குறைவா இருக்கும். கம்யூனிகேஷன் கேப், அதாவது அடுத்தவங்க கிட்ட பழகுற விதம்ங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். தனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா தான் எந்த பொசிஷன்ல இருந்தாலுமே கீழே இறங்கி போய் பேசுவாங்க. அந்த பழக்க வழக்கம்ங்கிறது தேவைகளை பொறுத்து மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் அழகா இருப்பாங்க. இவங்க இடுப்பு அல்லது முகத்துல மச்சம் அல்லது மறு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உற்சாகமான மனநிலையில் மேக்சிமம் இருப்பாங்க. இவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கும். நமக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை நமக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு யோசிக்காம அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு யோசிப்பாங்க. இவங்களால அடுத்தவங்களுக்கு பயன் இருக்குமே தவிர அடுத்தவங்களால இவங்களுக்கு பயன்கிறது பெரிய அளவுல இருக்காதுங்கிறது தான் உண்மை. சோம்பேறின்னு சொல்ல முடியாது, ஆனா தூங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உருவாக்கிப்பாங்க. ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அதே மாதிரி தூங்குறதும் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட பழகும் விதம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்து மரியாதையா பேசுவாங்க. யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு தன்னுடைய மரியாதையை குறைச்சிக்கிற மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற பண்பு இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எதையுமே பேலன்ஸா கொண்டு போவாங்க. எல்லார்கிட்டையும் வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஒரு தவறு செஞ்சுட்டா கூட உடனேயே ஒரு நல்லதும் செஞ்சு அதை சரி பண்ணிடுவாங்க. எல்லாருடைய பழக்க வழக்கங்களும் தேவை அப்படின்னு நினைப்பாங்க. இயல், இசை, நாடகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்விமானா இருப்பாங்க. ஜோதிடம், கல்வி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக நாட்டம் இவங்களுக்கு இருக்கும். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோம்பேறியா இருப்பாங்க. விசாகம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமானா இருப்பாங்க. விசாகம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். தன்னை பற்றி சில நேரங்கள்ல புகழ்ந்து பேசக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். நல்ல பலம் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் எதுனா முத்துக்குமார சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் திருமலை கோவில்ல இருக்கு. மதுரையிலிருந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க செங்கோட்டை சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஆலயம் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.